Topic self trust. Self ட்ரஸ்ட்டை அதிகப்படுத்துறது எப்படி, நம்ம மேலே உள்ள நம்பிக்கையை நம்ம அதிகப்படுத்துறது எப்படிங்கிறதான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். நம்ம பல நேரங்களில் இன்னொருத்தவங்களோட அட்வைஸ்க்காகவோ, ஒரு டெசிஷன் எடுக்கிறதுக்காக ரொம்ப தயங்கியோ, ஒரு ஆக்ஷன் எடுக்கிறதுக்காக ரொம்ப பயந்தோ, இது பண்ணால் தப்பாயிருமோ, அது பண்ணால் தப்பாயிருமோன்னு சொல்லிட்டு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸை வந்து விட்டுருப்போம். நம்ம கண்ணு முன்னாடி நிறைய வாய்ப்புகள், நிறைய க்ரோ ஆகிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாமே கிடச்சிருக்கும். அந்த டைம் நம்ம வந்து நம்ம மேலே நம்பிக்கை இல்லாமல் இதனால் பண்ண முடியுமா, செய்ய முடியுமான்னு சொல்லிட்டு நிறைய பயந்து அந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாம் வந்து நம்ம விட்டுருப்போம், ரைட்டா? இப்போது நம்மளை நாமளே ட்ரஸ்ட் பண்ணி நம்மளோட இன்ட்யூஷனை ட்ரஸ்ட் பண்ணால் நம்ம எந்த அளவுக்கு கான்ஃபிடென்ட்டாக, கிளியராக, பீஸ்ஃபுல்லான லைஃப்பில் நம்மளால் வாழ முடியும், ரைட்டா? ஓகே. நம்ம செல்ஃப் ட்ரஸ்ட் ரொம்ப கம்மியாக இருக்கும்போது நமக்கு என்ன மாதிரிலாம் நம்ம நடந்துப்போம்? நம்ம நிறைய திங்க் பண்ணிகிட்டே இருப்போம், ஓவர் திங்க் பண்ணிகிட்டே இருப்போம். நம்ம யோசிக்கிற நிறைய விஷயங்களை நம்ப மாட்டோம், கரெக்டான நல்ல விஷயங்களை நம்ப மாட்டோம். நம்ம வந்து ஒரு ஆக்ஷன் எடுக்கிறதுக்கு ரொம்ப ஹெசிடேட் பண்ணுவோம். அதுக்கப்புறம் இன்னொருத்தவங்க கிட்ட இருந்து ஒரு அப்ரூவல் கிடைக்கணும், இன்னொருத்தவங்க வந்து நம்ம பண்ணுறது சரின்னு சொல்லணும்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருந்திருப்போம். அதுக்கப்புறமா வந்து நம்மளோட ஓன் இன்ட்யூஷனே நம்ம நம்பாமல் இருப்போம். ஓகே, இதுக்கு பதிலாக நம்ம வந்து செல்ஃப் ட்ரஸ்ட்டை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக பில்ட் பண்ணிட்டோம்னா நம்ம எப்படி இருப்போம்? நம்ம ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக டிசிஷன் எடுப்போம், எந்த ஒரு டவுட்டுமே இல்லாமல். அதுக்கப்புறமா நம்மளோட இன்ட்யூஷனை, நம்மளோட ஓன் வாய்ஸை நம்ம வந்து கவனித்து கேட்க ஆரம்பிப்போம். அது வந்து நிறைய விஷயங்கள்ல பாசிட்டிவாக ஒரு கரேஜான ஆக்ஷன் எடுக்கிறதுக்கு, நம்மளோட லைஃப்பில் அடுத்த ஸ்டெப்புக்கு ஒரு ஹாப்பியான ஒரு லைஃப்பை லீட் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். நம்ம வந்து ரொம்ப எம்பவர்டாக ஃபீல் பண்ணுவோம். ரொம்ப சந்தோஷமாக ஒரு ஹாப்பியான லைஃப் வாழ்கிறதுக்கு வந்து நம்மளோட செல்ஃப் ட்ரஸ்ட் வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். இப்போது செல்ஃப் ட்ரஸ்ட்டை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கான ஒரு கைடட் மெடிடேஷன் பண்ணலாம். ஒரு காமான ஒரு குவைட்டான பிளேஸை உட்காந்துக்கோங்க. யாரும் டிஸ்டர்ப் பண்ணாத மாதிரி ஒரு பிளேஸில் உட்காந்துக்கோங்க. கண்களை மூடிக்கோங்க. கரண்ட் ப்ரெசன்ட் மொமெண்ட்டுக்கு உங்களோட அவேர்னஸ் எடுத்துகிட்டு வாங்க. டீப்பாக ப்ரீத் பண்ணுங்கள். ஒரு 2 செகண்ட் ஹோல்ட் பண்ணி ப்ரீத் அவுட் பண்ணுங்கள். ஒவ்வொரு தடவையும் நீங்கள் ப்ரீத் இன் பண்ணும்போது உங்கள் மேலே உள்ள ட்ரஸ்ட்டு, உங்களோட இன்ட்யூஷன் மேலே ஒரு ட்ரஸ்ட்டு, நீங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒரு பவர்ஃபுல்லான ஒரு பர்சன் சொல்லிட்டு பாசிட்டிவான விஷயங்கள் எல்லாம் இன்ஹேல் பண்ணுங்கள். எவ்ரி டைம் மூச்சு வெளியில் விடும்போதும் உங்ககிட்ட இருந்த பயம், டவுட்டு எல்லாத்தையும் ரிலீஸ் பண்ணுங்கள். ஸ்ட்ரெஸ் எல்லாத்தையும் ரிலீஸ் பண்ணுங்கள். இப்போது நீங்கள் ரொம்ப அழகான ஒரு பரந்த ஒரு சமவெளியில் இருக்கீங்க. எங்கே பார்த்தாலும் அப்படியே ப்ளூ ஸ்கை தான் உங்களுக்கு தெரியுது. பெரிய ஸ்பேஸு. இது எதை குறிக்குதுன்னா, உங்ககிட்ட இருக்கிற லிமிட்லெஸ் பாசிபிலிட்டிஸ், லிமிட்லெஸ் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அதெல்லாம் வந்து உங்களுக்கு இந்த பியூட்டிஃபுல் பெரிய ஒரு ஸ்பேஸ், அந்த அழகான வானம் உங்களுக்கு அதை அடையாளப்படுத்துது.
இப்போ உங்க முன்னாடி ஒரு கோல்டன் லைட்டு வருது. இப்போ இதுதான் உங்களோட இன்னர் விஸ்டம், உங்களோட இன்ட்யூஷன், உங்களோட உள் உணர்வு, உங்களோட இன்னர் கைடு. இது இந்த இன்னர் கைடு உங்க கூட எப்பவுமே இருந்திருக்கு. ஈவன் நீங்க ரொம்ப டவுட்டா உங்க மேல நம்பிக்கையை இழந்தப்ப கூட இந்த இன்னர் லைட் உங்க கூடவே தான் இருந்திருக்கு. இந்த லைட்டை நோக்கி மெதுவா நடக்க ஆரம்பிங்க. நீங்க அந்த லைட்டு கிட்ட போக போக ரொம்ப கம்ஃபர்டபுளா ஒரு சேஃபா நீங்க உணருங்க. இந்த லைட் இப்போ உங்க கூட பேச ஆரம்பிக்குது. நீ ஆல்ரெடி உங்ககிட்ட எல்லா ஆன்சர்ஸும் உங்ககிட்டே இருக்கு, அதை நீ நம்பு. நீ எவ்வளோ சேலஞ்சான சுச்சுவேஷன்லாம் ரொம்ப அழகாக ஹேண்டில் பண்ணி வந்திருக்க. உன் மேல நீ நம்பிக்கை வை. உன்னால் எதையும் செய்ய முடியும், எதையும் சாதிக்க முடியும். நீ ரொம்ப ஸ்ட்ராங்கான person. You are already enough. உங்ககிட்ட தேவையான எல்லாமே உங்ககிட்ட ஆல்ரெடி இருக்கு அப்படின்னு சொல்லுது இந்த லைட் உங்ககிட்ட. இப்போ நீங்கள் ஆல்ரெடி உங்களை ட்ரஸ்ட் பண்ணி அந்த ட்ரஸ்ட் மூலமாக நீங்கள் எடுத்த செய்த செயல்கள் ஒரு நல்ல அழகான விஷயத்துல ஒரு பியூட்டிஃபுல்லாக எண்ட் ஆயிருக்கும். அதாவது ஏதாவது ஒரு சுச்சுவேஷன் நினச்சி பாருங்க. அப்போ நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணீங்க? கான்ஃபிடென்ட்டாக, ரொம்ப பவர்ஃபுல்லாக ஃபீல் பண்ணியிருப்பீங்க, ரைட்டா? அந்த சுச்சுவேஷனை ப்ரெசன்ட் மொமெண்ட்டுக்கு எடுத்துகிட்டு வாங்க. கான்ஃபிடென்ட்டாக பவர்ஃபுல்லாக ஃபீல் பண்ணுங்கள். இப்போ என் கூட சேர்ந்து சொல்லுங்கள், நான் என்னை முழுமையாக நம்புகிறேன். என்னோட உள் உணர்வு, என்னோட இன்ட்யூஷன் என்னை முழுசாக வழி நடத்தும். நல்ல விஷயங்கள் மட்டும்தான் என்னோட இன்ட்யூஷன் எனக்கு காமிக்கும். நான் ஒரு அழகான ஒரு லைஃப்பை நோக்கி போயிட்டுருக்கேன். நான் எடுக்கிற ஒவ்வொரு முடிவும் என்னோட க்ரோத்துக்காகவும், என்னோட ஃபேமிலியோட க்ரோத்துக்காகவும், ஒரு சக்ஸஸுக்காகவும், ஒரு ஹெல்த்தியான ஒரு லைஃபுக்காகவும் என்னை வழி நடத்திட்டு போகும். நான் என்னை முழுசாக நம்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோல்டன் லைட்டை கவனித்து பாருங்க. இப்போது அந்த கோல்டன் லைட் அப்படியே உங்களுக்கு நோக்கி வந்து உங்கள் ஹார்ட்டோட அப்படியே மர்ஜ் ஆகிடுது. அப்படியே அந்த ஹார்ட்ல இருந்து உங்கள் பாடி ஃபுல்லு இந்த கோல்டன் லைட் அப்படியே ஸ்ப்ரெட் ஆகிடுது. உங்கள் உடம்புல இருக்கிற ஒவ்வொரு செல்லுலையும் இந்த கோல்டன் லைட் இப்போ ஃபுல்லாக ஃபில் ஆயிடுச்சு. உங்ககிட்ட இருந்த செல்ஃப் டவுட், பயம், தயக்கம், கவலை எல்லாத்தையும் இந்த கோல்டன் லைட் கம்ப்ளீட்டாக ரிலீஸ் பண்ணிடுச்சு. எல்லாம் அப்படியே யூனிவர்ஸோட கரைஞ்சு போயிடுச்சு. இப்போ உங்ககிட்டக்க ஃபுல் ஆஃப் கான்ஃபிடென்ஸ், தைரியம், நம்பிக்கை, இது மாதிரி பாசிட்டிவான விஷயங்கள் தான் இருக்குது. உங்களை நீங்கள் முழுசாக இப்போ நம்புறீங்க.
நீங்களும் இந்த கோல்டன் லைட்டும் இப்போ ஒன்னோட ஒன்றாயிட்டீங்க. உங்களோட மூச்சை கவனிங்க. Take a deep breath in, exhale slowly, open your eyes. இப்போ நீங்கள் தன்னைத்தானே நம்புகிற ஒரு பவர்ஃபுல்லான ஒரு கான்ஃபிடென்ட்டான பர்சன். உங்களோட இன்ட்யூஷன், உங்களோட உள்ளுணர்வு உங்களை அழகாக கைட் பண்ணி எடுத்துகிட்டு போகுது. இதே நம்பிக்கையோட இந்த டேவை வந்து செமையாக என்ஜாய் பண்ணுங்கள்.